தென்னிந்தியா மான்செஸ்டருங்கிற கோயம்புத்தூருங்குவாங்க. அப்போ பார்த்தோன்னா பல லட்சங்க ஏக்கர் பருத்தி விளைநிலமாக இருந்தது. இப்போது கண்ணு கட்டுற தூரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏக்கரா 2 ஏக்கரா தான் விவசாயம் பண்ணிட்டு வராங்க பருத்தி. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா இதில் நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குது. விதைகளையுமே இன்றைக்கி வந்து கரெக்டான விதைக்கு எங்களுக்கு விவசாயிகளுக்கு உரியான விதைகள் கிடைக்கிறதில்ல. இன்றைக்கி விதைகள் வந்து ஹைப்ரிட் ஆகிடுச்சு. பெரிய அளவுக்கு விலை கொடுத்து வாங்க முடியாத சூழ்நிலையும் இன்றைக்கி உருவாகி இருக்குது.
ஒரு 60 வருஷமாக பருத்தி விவசாயம் பண்ணிட்டு வர்றேன். 2005 வரையிலும் ஒரு பருத்தி விவசாயம் பண்ணுனா ஒரு கட்டுப்படியாகக்கூடிய நிலையில் ஒரு ஏக்கருக்கு ஒரு 5000 6000 ரூபா மட்டும்தான் நிற்கும். அந்த சமயத்தில் வந்து cotton விவசாயம் நல்லா இருந்தது. ஆனால் இப்போ வர வர என்னாச்சுன்னா தினுசுகள் எல்லாம் போய், அதாவது வெரைட்டிஸ் எல்லாம் போய் ஹைப்ரிடு வந்தது. அந்த ஹைப்ரிடுலேயே வந்து என்னென்னா 4 வருஷம் 5 வருஷம் ஆயிடுச்சுன்னா அது வந்து ஈல்டு குறைஞ்சி போகுது. இப்போ அதுக்கு பின்னால் என்னாக்கா இந்த பிடி cotton அப்படிங்கிற ஒரு வெரைட்டிஸ் வந்தது, அதுவும் பட்டு போச்சு. இப்போ மரபணு மாற்று விதைகளை எல்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்துட்ருக்குறாங்க. சில பேர் போடுறதில்ல, சில பேர் போடுறாங்க. அதனால ஒன்றும் பெரிய பயன் ஒன்றும் இல்லை. ஏன் அப்படி என்னாக்கா நாளுக்கு நாள் வந்து உற்பத்தி செலவுகள் அதிகமாகுது. ஆனால் அதுக்கு தகுந்த விலை வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை.
ஒவ்வொரு பருவத்திலையும் களை எடுக்கணும். ஒரு 15 நாளையில் ஒரு களை, 30 நாளையில் ஒரு களை, 40, ஒரு 3 களையாவது குறைந்தபட்சம் எடுக்கணும். அது களை எடுக்கும்போது மழை வர்றதா, மழை வராத போது கரெக்டாக அந்த களை முளைத்த போது கரெக்டாக களை எடுக்கணும். அடுத்தது மருந்து வந்து குறைஞ்சது 20 நாள் இடைவெளியில் 3 டைம் அடிக்கணும் பருத்திக்கு. திடீர்னு வெயிலோ திடீர்னு பனியோ குளிரோ அந்த சீதோஷ நிலை மாறும்போது புழுக்கள் உற்பத்தி அதெல்லாம் அதிகமாகும். அதுக்கு நம்ம ரசாயன மருந்துகளுக்கு தான் போக வேண்டியதாக இருக்குது.
பருத்திக்கு வர்ற நோய்களை பற்றி நிறையா பேர் விவசாயிகளுக்கு தெரியாது. நோய்கள் என்னங்கன்னா அசுவினி வருது, தத்துப்பூச்சி வருது, காய்ப்புழு வருது, இதுதான் தெரியும். ஆனால் அது தவிர நோய்கள் நிறையா வருது பருத்திக்கு. இலைப்புள்ளி நோய் வருது பாருங்கள், இதெல்லாம் இலைப்புள்ளி நோய். இந்த இலைப்புள்ளி நோய்க்கு என்ன மருந்துங்கிறது குடியானவனுக்கு தெரியாது. கடையில் போய் கேட்பாங்க, கடையில் அது ஸ்பெசிமென்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏதோ ஒரு மருந்தை கொடுப்பாங்க, கொண்டு வந்து அடிப்பாங்க, அதுக்கு சரியாகாது. என்னங்க சரியாகலையே அப்படின்னாக்கா நீங்கள் அந்த ஸ்பெசிமன் கொண்டு வாங்க பார்க்கலாம் அப்படிம்பாங்க. அவங்க வந்து எல்லாம் agriculture படித்தவங்க இல்லை, அரைகுறையாக படித்து ஏதோ வியாபாரத்தில் இருக்கிறவங்க. வேற ஒரு மருந்து கொடுப்பாங்க. முடிஞ்சு போச்சா, 2 மருந்து முடிஞ்சு போச்சா.
இப்போ பருத்தி வந்து நோய் தாக்கலில் இருக்குது. பருத்தி பார்த்தீங்களா வெடிச்சிருக்கு, இப்போ வெடிச்சிருக்கு. ஆனால் வந்து நோயில் வெடிச்சிருக்கு. கரெக்டானபடிக்கு சாகுபடி பண்ணுறதுக்கு உண்டான மகசூல் கிடையாது. இது இப்போ பருத்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா விலை வந்து ரொம்ப கம்மியான கொள்முதல் பண்ணுறாங்க.
அது எங்களுக்கு விவசாயிகளுக்கு வந்து கட்டுப்படி ஆகாது.
இந்த முட்டுவலி செலவுகள் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. விதை உற்பத்தி பண்ணுறதுலேருந்து 500% உங்களுக்கு விதையினுடைய விதைகளை நிர்ணயம் பண்ணுறாங்க. எல்லாம் விதைகளுக்கென்னே கம்பெனி சீடு இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் ஆகி காசு சம்பாதிக்கிறதாங்களே வழியாக அவங்க கொடுத்த விவசாயம் பண்ணுற விவசாயம் ஒன்றும் சம்பாதிக்கிறது இல்லை. எல்லாம் அவனுடைய உழைப்பு, ஆட்களுக்கெல்லாம் கூலி கொடுத்து எல்லாம் பண்ணி ஒரு ஏக்கரில் பருத்தி போட்டால் 10,000 15,000 வந்தாக்கா அவன் எப்படி பிழைக்க முடியும்? அவன் குடியானவன் என்ன செய்ய முடியும்? சாதாரணமாக வந்து 600 ரூபா 700 ரூபா கூலிக்கு போகிறவன் மாதத்தில் 20 நாள் கூலிக்கு போனாலும் கூட உங்களுக்கு 10,000 ரூபா 12,000 ரூபா சம்பாதிக்கிறேன் ஒரே மாதத்தில். 6 மாதம் பாடுபட்டு அதை சம்பாதிக்க முடியறதில்லை. விவசாயினுடைய நிலைமை, அதுவும் பருத்தி விவசாயினுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது.
களைகள் பார்த்திங்கன்னா களைகள் அதிகமாக வந்துட்டுருக்குது. நாங்கள் களைகள் எடுக்கிறதுக்கு ஆட்கள் இங்கே வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இன்றைக்கி எல்லாம் மற்ற வேலைகள் போகிறனால வந்து ஆட்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து ஆட்கள் வர்றதில்லை. இந்த சூழ்நிலையில் தான் நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோம், பருத்தி விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோம்.
அதனால் இப்போ ஆட்கள் கூலி, உரமிடுறது, மருந்தடிக்கிறது, இது எல்லாம் சேர்த்து கடைசியில் விலைன்னு வரும்போது அந்த விலையை பார்த்து பருத்தி போடவே முடியாத சூழ்நிலையில் தான் இன்றைக்கி விவசாயம் இருக்குது. தோட்டத்தில் வச்சுருக்கிறவங்கனால ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு பண்ண முடியுதோ இல்லையோ, மழையை நம்பி மானாவாரியாக பண்ணுறவங்கனால பருத்தி போட்டு இன்றைக்கி வந்து லாபங்கிறது ஒரு எடுக்க முடியாது.
இந்த மரபணு மாற்றம், பிடி பருத்திகா இதையெல்லாம் ஒழிக்கணும். வெரைட்டிஸ் மட்டும் கண்டுபிடிக்கணும். முன்னெல்லாம் MCU 5 அப்படின்னாக்கா நாங்கள்லாம் 15 குண்டால் 16 குண்டால் எடுத்தோம். மானாவாரியில் 10 குண்டால் எடுத்தோம். இன்றைக்கி எடுக்க முடியுதா? இன்றைக்கி என்ன பக்குவம் பண்ணாலும் எடுக்க முடியுதா? அவ்வளவு மோசமான விவசாயம் இன்றைக்கி பருத்தி விவசாயம் ஆகிப்போச்சு. விதையில் மருந்து, முளைச்சி வரும்போது மருந்து, அப்புறம் பார்த்தா பூச்சிகள் வந்து ஏராளம். இந்த பூச்சிகளெல்லாம் தடுதலுக்காக ஒரு இதை கண்டுபிடிச்சாங்க, பிடி பருத்தின்னு சொல்லி. அது காய்ப்புழு தாக்காது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. அது இப்போ 7-8 வருஷம் ஆன உடனே அதுக்கும் காய்ப்புழு வருது. ஏன்னா அதனுடைய வீரியங்களெல்லாம் குறைஞ்சி போச்சு.
தென்னிந்தியாவின் manchester நம்ம கோயம்புத்தூர் ரொம்ப பெருமையாக நம்ம இருக்கிற கோயம்புத்தூர்னாலே தென்னிந்தியாவின் manchester தான் சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி நிலமை பார்த்தீங்கன்னா பல ஜின்னிங் ஃபேக்ட்ரியெல்லாம் மூணுங்காட்டி விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் ஜின்னிங் ஃபேக்ட்ரியே இருக்குது. அதுக்கு நம்மளாக விவசாயியாக கேட்டு எந்த இடத்துல ஜின்னிங் ஃபேக்ட்ரி இருக்குது, அந்த இடத்துல என்ன வாங்குறாங்க, அதுக்கு கொண்டு வர போக்குவரத்து செலவு எல்லாத்தையும் தாண்டி ஒரு விலைங்கிறது வந்து விவசாயிக்கு தெரியறதே இல்லை. ஒரு வியாபாரி வர்றாரு, அந்த வியாபாரிக்கு என்ன பண்ணும், அந்த வியாபாரி என்ன விலை சொல்கிறாரோ அந்த விலைக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
இப்போ என்ன அப்படின்னாக்கா, ஒருத்தர் 2 பேர் பருத்தி போட்டது அப்படின்னாக்கா அதை அரவு பண்ணக்கூடிய ஜின்னிங் ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் தூரத்தில் இருக்கிறதுனால அந்த விலையெல்லாம் சேர்த்து அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் வியாபாரி வந்து ரொம்ப கம்மியாக வாங்குறான். முன்னெல்லாம் அப்படி இல்லை, இது கொள்முதல் பண்ணிகிட்டு இருந்தது. எல்லா ஒழுங்குமுறை கூடங்கள், ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் எல்லாம் வந்து கொள்முதல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறையா வியாபாரிகள் கொள்முதல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அங்கங்கே 1 ஏக்கர், 2 ஏக்கர், 5 ஏக்கர், 10 ஏக்கர் இப்படி போடுறதுனால யூனியன்லேயே ஒரு 50 ஏக்கர் தான் பருத்தி வரும், ஒரு 100 ஏக்கர் தான் பருத்தி வரும். அவன் எங்கே கொண்டு போவான்? வியாபாரி எங்கே வாங்கிட்டு போவான்? எங்கே கொண்டு போய் அரவு பண்ணுவான்? அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு யூனியன் லெவலில் ஒரு ஜின்னிங் ஃபேக்ட்ரி இருக்கணும். எந்த வெள்ளாமை செஞ்சாலும் சரி, அதை வந்து மாற்றுப் பொருளாக மாற்றுறதுக்கு, வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக மாற்றுறதுக்கு அதுக்கு வந்து ஒவ்வொரு யூனியனையும் இருக்கணும். பருத்தி போடுறோமா ஒரு ஜின்னிங் ஃபேக்ட்ரி இருக்கணும்.
கொள்முதல் மையம் வந்து இந்த ஏரியாவில் உருவாக்க வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வெளியில் கொண்டு போய் விற்கும்போது சரியான விலை கிடைக்கிறதில்ல. அப்போ வியாபாரிகள் அதிக விலை கொடுத்து வாங்க மாட்டேன்றாங்க. எங்களுக்கு கொள்முதல் மையம் வெளியே கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. அது எங்கள் இதுக்குள்ளேயே கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இங்கேயும் நல்லா விலை கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. கொள்முதல் மையம் இங்கே கொண்டு வரணும் எங்களுக்கு.
நம்மளுக்கு பருத்தி விலையை வந்து ஊக்கமாக ஒரு குவிண்டால் பருத்தி 10,000 ரூபாய்க்காவது ப்ரிக்யூர் பண்ணாதான் குடியானவன் வந்து பருத்தி போட முடியும். இல்லை அப்படின்னா இன்னொரு 4-5 வருஷத்தில் இருக்கிறதும் போயிடும்.